வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் காஷ்லா கோனேஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். விவசாயிகளிடமிருந்து நாளை முதல் அமலாகும் வகையில் நெல் சந்தைப்படுத்தல் சபையினூடாக நெல் கொள்வனவு செய்யப்படும் விலைகள் நிர்ணயிக்கப்பட்டு விட்டதாக விவசாய அமைச்சர் கே டி லால்காந்த் தெரிவித்திருக்கிறார். அதற்கமைய நாட்டு நெல் கிலோ ஒன்று நூற்றி இருபது ரூபாவுக்கும், சம்பா நெல் கிலோ ஒன்று நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாவுக்கும், கிரி சம்பா நெல் கிலோ ஒன்று நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபாவுக்கும் விவசாயிகளிடமிருந்து கொள்வனவு செய்யப்படும் என்று அவர் குறிப்பிட்டார். பாராளுமன்ற சபைக்குழுவின் முடிவின்படி இன்று முதல் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் அன்றாட உணவுக்கு இரண்டாயிரம் ரூபாய் செலுத்த வேண்டும். எதிர்வரும் உத்தேச உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கான இரண்டு முக்கிய வழிமுறைகள் குறித்து உடன்பாட்டை எட்டுவது தொடர்பில் ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் கவனம் செலுத்தி வருகின்றன. உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் சிறப்பு ஏற்பாடுகள் சட்டமூலம் தொடர்பான உயர்நீதிமன்ற தீர்மானம் தமக்கு கிடைக்கப்பெறவில்லை என்று சபாநாயகர் ஜெகத் விக்ரமரட்ன இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட அனைத்து பிரஜைகளையும் வாக்காளர் பட்டியலில் இணைத்துக் கொள்வது தங்களது எதிர்பார்ப்பென்று தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்கா தெரிவிக்கிறார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தலைமையில் ஏனைய அரசியல் கட்சிகளின் தலைவர்களுடன் எதிர்கால அரசியல் நடவடிக்கைகள் மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்களை ஒருங்கிணைப்பது குறித்து இன்று முக்கிய கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. முந்தைய அரசாங்கத்தின் ஆட்சி காலத்தில் நிறைவேற்றப்பட்ட நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டத்தில் பல புதிய திருத்தங்களை கொண்டுவர தற்போதைய அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக சட்டமா அதிபர் உச்சநீதிமன்றில் தெரிவித்திருக்கிறார். இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோயா முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சாவை சந்தித்து கலந்துரையாடியிருக்கிறார். இன்று அந்த சந்திப்பு இடம்பெற்றிருக்கிறது. மருத்துவ விநியோக பிரிவினூடாக அரச வைத்தியசாலைகளுக்கு இன்சுலின் உள்ளிட்ட நீரழிவு நோய்க்கான மருந்துகளை வழங்குவதற்காக கடந்த ஆண்டு பாரியளவு நிதி செலவிடப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருக்கிறார். நீர்க்கட்டணத்தை பத்து முதல் முப்பது சதவீதம் வரை குறைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபை தெரிவித்திருக்கிறது. இலங்கை ராணுவத்தின் புதிய தலைமை அதிகாரியாக மேஜர் ஜெனரல் சந்தன விக்ரமரட்ன நியமிக்கப்பட்டிருக்கிறார். இந்த நியமனம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி ஒன்பது முதல் நடைமுறைக்கு வரும் என்று கூறப்படுகிறது. த சண்டே லீடர் ஆசிரியர் லசந்த விக்ரமதுங்க கொலை தொடர்பாக கல்கிசை நீதவான் நீதிமன்றத்தில் நடைபெற்ற விசாரணையில் சந்தேக நபர்களாக பெயரிடப்பட்டிருந்த ராணுவ புலனாய்வு அதிகாரி மற்றும் முன்னாள் டிஐஇ உட்பட மூன்று நபர்களை விடுவிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து சட்டமா அதிபர் குற்றப்புலனாய்வுத்துறைக்கு தனது சட்ட ஆலோசனையை வழங்கியிருக்கிறார்.
யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரான ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக சுமத்தப்பட்டுள்ள குற்றப்பத்திரத்தை எதிர்வரும் மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி தாக்கல் செய்யுமாறு அனுராதபுர நீதவான் போலீசாருக்கு உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். தில்சான் மதுசங்க என்ற இளைஞன் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டு சுமார் ஆறு நாட்கள் சித்திரவதை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் வீரகெட்டிய போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி உட்பட நான்கு போலீஸ் அதிகாரிகளின் பணிகளை இடநிறுத்த பதில் போலீஸ் மா அதிபர் நடவடிக்கை எடுத்திருக்கிறார். காலி கினிதும பகுதியில் விடுதியொன்றின் உரிமையாளர் உள்ளிட்ட மூவர் அண்மையில் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் முன்னாள் அமைச்சர் ஒருவரின் இணைப்புச் செயலாளர் என கூறப்படும் நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கல்கிசை பிராந்திய குற்ற விசாரணை பிரிவினரால் தற்சமயம் தடுப்பு காவலில் வைத்து விசாரிக்கப்பட்டு வரும் சந்தேக நபர் ஒருவர் மூன்று வெவ்வேறு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுடன் தொடர்புடையவர் என்று கண்டறியப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவிக்கிறது. மாத்தறை பங்கம போலீஸ் பிரிவுக்குட்பட்ட போபிட்டிய பிரதேசத்தில் போலீஸ் ராணுவ சீருடைகள் மற்றும் போலி ஆவணங்களுடன் சந்தேக நபர் ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டிருக்கிறார். யாழ்ப்பாணத்தில் வேலை கிடைக்கவில்லை என்ற விரக்தியில் நேற்று இளைஞர் ஒருவர் தவறான முடிவெடுத்து தூக்கிட்டு உயிர் மாய்த்துக் கொண்டார். யாழ்ப்பாணம் கைலாச பிள்ளையார் கோவிலடியைச் சேர்ந்த தங்கவேல் விபூசன், இவருக்கு வயது இருபத்தி எட்டு, இவரே உயிரிழந்திருக்கிறார். இந்த இளைஞன் பல்கலைக்கழகத்தில் பட்டப்படிப்பை நிறைவு செய்தவர். இருந்தாலும் இரண்டு வருடங்களாக வேலை கிடைக்காத காரணத்தால் நேற்று தனது வீட்டில் தூக்கிட்டு உயிரை மாய்த்துக் கொண்டார். கட்நாயக்கா விமான நிலையத்தில் குஷ் போதைப்பொருளுடன் நபரொருவர் நேற்று போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மாந்தமேற்கு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட விடத்தல் தீவு குளப்பகுதியில் பல லட்சம் ரூபாய் பெறுமதியான ஒரு தொகுதி கேரளா கஞ்சா பொதிகள் நேற்று காலை அடம்பன் போலீசாரால் மீட்கப்பட்டிருக்கிறது. காலி சிறைச்சாலைக்குள் வீசப்பட்ட பொதியொன்றிலிருந்து கத்தி, புயலைகள் மற்றும் லைட்டர் உள்ளிட்ட பொருட்கள் கைப்பற்றப்பட்டதாக சிறைச்சாலை அதிகாரிகள் தெரிவித்தார்கள். துபாய்க்கு வேலைக்காக சென்ற தன்னை முகவர் அமைப்பொன்று ஐந்து மாதங்களாக வலுக்கட்டாயமாக தடுத்து வைத்திருந்தது என்று இலங்கை திரும்பியுள்ள குமுதினி எதிரிசிங்க என்ற பெண் தெரிவித்திருக்கிறார். நாட்டில் பெரும்பாலான நகரங்களில் இன்று நாள் முழுவதும் சற்று ஆரோக்கியமற்ற நிலையில் காற்றின் தரம் காணப்படும் என்று தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பில் உள்ள பேரவாவியில் பறவைகள் உயிரிழந்ததற்கான காரணம் பாக்டீரியா தொற்று என்று பரிசோதனைகளில் உறுதிப்படுத்தப்பட்டதாக கொழும்பு மாநகர சபை தெரிவித்துள்ளது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு கோம்பாவில் கிராமத்துக்குள் அத்துமுறை நுழைந்து காட்டு யானையால் பயன் தரும் நாற்பது தென்னை மரங்கள் நாசமாகிய சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. கொழும்பு செட்டியார் தெருவின் இன்றைய தங்க விலை நிலவரப்படி இருபத்தி இரண்டு கரட் தங்கம் இரண்டு லட்சத்தி எண்ணாயிரம் ரூபாவாகவும் இருபத்தி இரண்டு கரட் தங்கத்தின் ஒரு கிராம் இருபத்தி ஆறாயிரம் ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. இந்திய செய்திகளில் இலங்கைக்கு எதிராக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்வதற்காக மத்திய அரசாங்கத்தை வலியுறுத்தும் வகையில் தமிழக மற்றும் புதுச்சேரி சட்டப்பேரவைகளில் தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று புதுச்சேரி மீனவர்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள்.
இந்திய தலைநகரான டெல்லியில் எழுபது தொகுதிகளுக்கான சட்டப்பேரவை தேர்தலுக்கான வாக்குப்பதிவு காலை தொடங்கியிருக்கிறது. டெல்லி பேரவை தேர்தலையொட்டி பிரதமர் மோடி மற்றும் டெல்லி முதல்வர் ஆகியோர் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். இதே நேரத்தில் ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவும் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியாவிலே அதிகபட்சமாக பாரதிய ஜனதா கட்சி ஆயிரத்தி எழுநூறு கோடி ரூபாவுக்கு மேல் செலவிட்டது அம்பலமாகியிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரை மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தில் பணியாற்றிய ஒரு கோடியே ஐம்பத்தி ஐந்து லட்சம் தொழிலாளிகளின் பெயர்கள் நீக்கப்பட்டிருப்பதாக நாடாளுமன்றத்தில் மத்திய அரசு நேற்று தெரிவித்தது. துணைவேந்தர் நியமன விவகாரம் மசோதாக்களுக்கு அனுமதி வழங்காதது குறித்து ஆளுநர் ஆர் என் ரவிக்கு சரமாரி கேள்வி எழுப்பிய உச்சநீதிமன்றம் இந்த விவகாரத்தில் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள் அரசியல் சாசன முறைப்படி தமிழ்நாடு அரசிடம் பேசி முடிவெடுக்க வேண்டும் என்ற கெடுவை விதித்திருக்கிறது. மாநிலங்களவையில் ஜனாதிபதி உரைக்கு நன்றி தெரிவிக்கும் வாதத்தின் மீது திராவிட முன்னேற்ற கழக பாராளுமன்ற உறுப்பினர் doctor Kanimozhi N V N Somu பேசியதில் ஒன்றிய அரசு வரவு செலவு திட்டத்தில் சுமார் ஏழரை கோடி மக்கள் தொகை கொண்ட தமிழ்நாட்டை அதன் நலனை முற்றிலுமாக புறக்கணித்துள்ளது. இது மாற்றாந்தாய் மனப்பான்மையாகும். தமிழ்நாட்டின் ஆளுநராக உள்ள ஆர் என் ரவியை திரும்பப் பெற வேண்டும் என்று வலியுறுத்தி வருகிறோம். ஆனால் அதனை ஒன்றிய அரசு செய்யாமல் தமிழ்நாடு அரசுக்கும் ஆளுநருக்கும் நடக்கும் விவகாரத்தை வேடிக்கை பார்த்து வருவதாக தங்களது உரையில் குறிப்பிட்டார்கள். நாடாளுமன்றத்தில் அப்பட்டமான பொய்த்தகவல்களை கூறி அவதூறு பிரச்சாரம் செய்ததற்காக எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்திக்கு எதிராக உரிமை மீறல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் நிசிகாந்த் துபே மக்களவை சபாநாயகர் பிர்லாவுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். அதிபர் டொனால்ட் டிரம்பின் கூடுதல் வரி விதிப்பு நடவடிக்கை காரணமாக அமெரிக்கா சீனா இடையே எழுந்துள்ள வர்த்தக போர் இந்திய ஏற்றுமதியாளர்களுக்கு சாதகமாக அமைய வாய்ப்புள்ளதாக தொழில்துறை சார்ந்த நிபுணர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். சிறுகடனை வசூலிக்க தொல்லை கொடுத்தால் பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை அளிக்கப்படும் என்று கர்நாடக உள்துறை அமைச்சர் பரமேஸ்வர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். தூய்மை பாரதம் திட்டத்தின் ஒரு பகுதியாக நெடுஞ்சாலைகளில் உள்ள அனைத்து சுங்கச்சாவடிகளுக்கு அருகில் கழிவறைகள் கட்டித்தரப்பட்டுள்ளதாக மக்களவையில் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. ரசிகர்களை முத்தமிட்டதாக கூறி சர்ச்சையில் சிக்கியுள்ள பிரபல இந்திய பின்னணி பாடகர் உதித் நாராயண் தம்மை தற்காத்து பேசியிருக்கிறார். பிரபல நடிகர் மாதவன் ஏஐ காணொளியை உண்மை என்று நம்பி தான் ஏமாந்து போனதாக கூறியிருக்கிறார். அண்மையில் தொலைக்காட்சி ஒன்றுக்கு அளித்த செவியில் மாதவன் தான் ஏமாந்ததை குறிப்பிட்டிருக்கிறார். அமெரிக்க ராணுவ விமானம் ஒன்று குடியேறிகளை இந்தியாவுக்கு திருப்பி அனுப்பியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்பின் நிர்வாகத்தின் கீழுள்ள ராணுவ போக்குவரத்து விமானங்கள் செல்லக்கூடிய ஆக அதிகமான தூரம் அது என்று கூறப்படுகிறது.
நுண் நெகிழிகள் மனித மூளைக்குள் ஊடுருவி மறதி நோய்க்கு வழிவகுப்பது ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை செயலர் சுப்ரியா சாகு தெரிவித்திருக்கிறார். நடிகர் ஏ வி எம் ராஜனின் மனைவியும் பழம்பெரும் நடிகையுமான புஷ்பலதா நேற்று காலமானார். இறக்கின்ற போது அவருக்கு வயது எண்பத்தி ஏழு. உத்தரப்பிரதேச பிரயாக் ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவின் திரிவேணி சங்கமத்தில் பிரதமர் மோடி இன்று புனித நீராடினார். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் ஜனவரி மாத உண்டியலில் பக்தர்கள் நூற்றி ஆறு கோடியே பதினேழு லட்சம் ரூபாவை காணிக்கையாக செலுத்தியுள்ளார்கள். சென்னையில் ஆபணத்தங்கத்தின் விலை எழுநூற்றி அறுபது ரூபாய் உயர்ந்து சவரனுக்கு அறுபத்தி மூவாயிரத்தி இருநூற்றி நாற்பது ரூபாவுக்கு விற்பனையாகிறது. ஆபணத்தங்கத்தின் விலை கிராமுக்கு தொன்னூற்றி ஐந்து ரூபாய் உயர்ந்து ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து ரூபாவுக்கு விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் காசா வட்டாரத்தை அமெரிக்கா தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வரும் என்று அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். சர்வதேச அளவில் யுஎஸ் எய்ட் அமைப்பு நேரடியாக பணிக்கமர்த்திய அனைத்து ஊழியர்களையும் பணி நீக்கம் செய்ய உள்ளதாக அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் அறிவித்திருக்கிறது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையிலிருந்து அமெரிக்கா விலகுவதற்கான உத்தரவில் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நேற்று கைச்சாத்திட்டுள்ளார். ஸ்வீடன் பள்ளி வளாகத்தில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் பதினோரு பேர் இறந்ததாக காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். துப்பாக்கிச் சூட்டை நடத்தியதாக சந்தேகிக்கப்படுவரும் அவர்களில் ஒருவர் என்று அதிகாரிகள் தெரிவித்தார்கள். ஹெய்ட்டியில் ஆயுதமேந்திய கும்பலின் துப்பாக்கிச் சூட்டில் நாற்பது பேர் பலியானார்கள். உரிய ஆவணங்களுடன் தங்கள் நாட்டில் தங்கியிருக்கும் ஆப்கான் அகதிகளையும் அவர்களது நாட்டுக்கு திருப்பி அனுப்ப பாகிஸ்தான் அரசு முடிவு செய்திருக்கிறது. ஹமாஸ் இஸ்ரேல் இடையான போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக விடுவிக்கப்பட்ட பதினைந்து பாலஸ்தீன கைதிகளை துருக்கி வரவேற்கும் என்று துருக்கி செய்தி நிறுவனம் ஒன்று தெரிவித்திருக்கிறது. ஆஸ்திரேலிய நாட்டில் அரசினால் தனக்கு வழங்கப்பட்ட காரை தனது சொந்த பயணத்துக்கு பயன்படுத்திய விவகாரத்தில் அந்த நாட்டின் நியூ சவுத் வேல்ஸ் மாகாணத்தின் அமைச்சர் ஒருவர் தனது பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். சீனா, ஹாங்காங் ஆகியவற்றிலிருந்து வரும் பொதிகளை விநியோகிப்பதை அமெரிக்க அஞ்சல் சேவை தற்காலிகமாக நிறுத்தியிருக்கிறது. தென்கொரியா அதன் விமானத்துறை பாதுகாப்பு கட்டமைப்பை சீரமைக்கப் போவதாக கூறியிருக்கிறது. ஜப்பான் ஏர்லைன்ஸின் முன்னாள் விமானிகள் இருவர் அளவுக்கு அதிகமாக மதுபானம் அருந்தியதால் தற்காலிக பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார்கள். அந்த நாட்டின் போக்குவரத்து அமைச்சு இதனை தெரிவித்திருக்கிறது. விமானத்தின் இருக்கைகளுக்கு மேல் பெட்டி வைக்கும் இடத்தில் பவர் பேங்க் என்ற மின்னூட்டம் செய்யும் சாதனங்களை இனி வைக்கக்கூடாது என்று ஏர்புசான் நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. பயணிகள் தங்கள் கைகளில் உள்ள பைகளில் மட்டுமே சாதனங்களை வைத்துக் கொள்ளலாம் என்று தெரிவித்திருக்கிறது. கிரீஸின் சான்டோரினி தீவிரை நிலநடுக்கங்கள் உலுக்கியதை தொடர்ந்து ஆயிரக்கணக்கானோர் தொடர்ந்து அங்கிருந்து வெளியேறி வருகிறார்கள். மேற்கு மத்திய ஆப்பிரிக்க நாடான கொங்கோ ஜனநாயக குடியரசின் தெற்கு பகுதியில் முன்னேறி வரும் ருவண்டா ஆதரவு பெற்ற எம் டுவெண்டி த்ரீ கிளர்ச்சி படை தற்காலிக போர் நிறுத்தத்தை அறிவித்திருக்கிறது. சீனாவில் டாக்ஸி ஓட்டுநர் ஒருவர் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு தமது குடும்பத்துடன் ஒன்று சேர்ந்திருக்கிறார்.
விளையாட்டுச் செய்திகளில் பதினொரு வயதுக்குட்பட்டோருக்கான உலக மேசைப்பந்து தரவரிசையில் இலங்கை சிறுவன் தாவி சமரவீர ஆறாவது இடத்தை பிடித்திருக்கிறார். இலங்கை கிரிக்கெட் அணி முன்னாள் கேப்டன் திமுத் கருணரட்ன நூறாவது டெஸ்ட் போட்டி முடிவில் ஓய்வு பெறப் போவதாக அறிவித்திருக்கிறார். இந்தியாவுக்கு எதிரான ஒருநாள் தொடரில் வருண் சக்கரவர்த்திக்கு எதிராக இங்கிலாந்து வீரர்கள் சிறப்பாக செயல்படுவார்கள் என்று இங்கிலாந்து அணியின் முன்னாள் வீரர் கெவின் பீட்டர்சன் தெரிவித்திருக்கிறார். இந்தியாவுக்கு எதிரான ஒருநாள் தொடரின் முதல் இரண்டு போட்டிகளை இங்கிலாந்து அணியின் விக்கெட் கீப்பர் ஜெமி சிமித் தவறவிட வாய்ப்பிருப்பதான தகவல்கள் வெளியாகியுள்ளது. சென்னை ஓபன் ஆடவர் டென்னிஸ் போட்டியின் முதல் சுற்றிலே இந்தியாவின் ராம்குமார் ராமநாதன், முகுந்த் சசிகுமார் உள்ளிட்ட இந்தியர்கள் தோல்வியை தழுவியுள்ளார்கள். நெதர்லாந்தில் நடைபெறும் ஏபிஎன் ஆம்ரோ ஓபன் ஆடவர் டென்னிஸ் போட்டியில் ரஷ்யாவின் டேனியல் மெட்வெடேவ், ஆஸ்திரேலியாவின் அலெக்ஸ் டி மினார் ஆகியோர் இரண்டாவது சுற்றுக்கு நேற்று முன்னேறினார்கள். திருநங்கைகளாக மாறியவர்கள் பெண்களுக்கான விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொள்ள தடை விதிக்கும் நிர்வாக உத்தரவில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கையெழுத்திட உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் முன்னூற்றி பதினோரு ரூபாய் முப்பத்தி ஏழு சதம், இந்திய பிரமதியில் தொண்ணூறு ரூபாய் அறுபத்தி மூன்று சதம். ஒரு யூஎஸ் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி தொன்னூற்றி ஒன்பது ரூபாய் அறுபத்தி ரெண்டு சதம், இந்திய பிரமதியில் எண்பத்தி ஏழு ரூபாய் இருபது சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி முப்பத்தி ஒரு ரூபாய் பதினேழு சதம், இந்திய பிரமதியில் தொன்னூற்றி ஆறு ரூபாய் முப்பத்தி ஒன்பது சதம். ஒரு ஐக்கியராச்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி எழுபத்தி நாலு ரூபாய் பத்து சதம், இந்திய பிரமதியில் நூற்றி எட்டு ரூபாய் தொண்ணூறு சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி ஒன்பது ரூபாய் பதினைந்து சதம், இந்திய பிரமதியில் அறுபது ரூபாய் எண்பத்தி எட்டு சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது சாசல் காஷ்லா கோனஸில் அமைந்துள்ள நிறுவனமாகும். வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.